கடைக்கு போர்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவங்க காலங்காலமாக அஞ்சு தலைமுறையாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த பாதி ஊரையே அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பேரே இது வரைக்கும் கிடையாது.
கிடையாது.
அப்போ பேர் வச்சது முக்கியம் இல்லைங்க. ஜாதகத்தில் கிரகங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பேரை மாற்றுவதால் எதுவுமே மாற்ற முடியாது. ஏன்னா பேர் அதாவே மாறாது.
சரி. சரி.
உங்களுக்கு விதி இல்லாமல் பேரை நீங்கள் தளரன்னா கூட மாற்ற முடியாது. உங்களுக்கு விதி வந்துருச்சுன்னா அந்த பேர் அதாவே மாற்றிக்கிட்டு உங்களை தூக்கி கொண்டு போயிடும். நீங்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்துட போகிறீங்க, எத்தனை கோடி ஆண்டுகள் வாழ்ந்துட போகிறீங்க, என்ன முடிவை நீங்கள் மாற்றிட முடியும்?
ம்.
நீங்கள் என்ன முடிவு நீங்கள் இந்த இடத்துல மாற்றினாலும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அழிஞ்சிட போதா? ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு சின்ன ட்ராப்பு கூட மாறாது.
மாறாது.
நீங்கள் ஏன் இந்த இடத்துல பிறக்குறீங்க, நீங்கள் இந்த இடத்துல ஏன் வேலை பார்க்குறீங்கன்றதெல்லாம் நீங்கள் எதுவுமே நம்ம டிசைட் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதானே தவிர இந்த பேர்களை மாற்றுவதாலோ இதெல்லாம் முயற்சி செய்கிறதாலோ கூட வீண் தான், டைம் வேஸ்ட்.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது உள்பட எல்லாமே வந்து டிசைடட் தான்.
அப்போ முருகன்னு பேர் வச்சுருக்கவங்க எல்லாமே சகோதரரால் துன்பப்படுவாங்க.
ம்.
அப்போ முருகன் என்னெல்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் இவருக்கு நடக்கும். எதுக்காக கடவுள் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, அவதார புருஷர்கள் எல்லாருமே என்ன ஆயிருக்காங்க, இங்கே ஏதோ ஒரு திருவிளையாடலுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு கா பார்த்திபன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
நியூமராலஜி அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு புரிதல்ல நீங்க அதை நம்புறீங்களா?
ஓகே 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 இது வந்து ஓசோ என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து குற்றம் சரி பண்ணக்கூடிய, பழுது நீக்கக்கூடிய மனோபாவம் மனிதர்களுக்கு இயற்கையாக இருக்குது.
ஓ.
ஏன்னா இவன் வந்து காரை கொடுத்தோடனே ரிப்பேர் ஆனோடனே புதுசாக ஸ்பேர் மாற்றுறான்.
ம் ம் ம்.
உடனே அது மாதிரி அவன் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும்னு நினைக்கிறான். ஹார்ட் வலின்னொடனே என்ன செய்யறான், ஸ்பேர் ஏதாச்சும் மாற்ற முடியுமான்னு யோசிக்கிறான்.
அது கூட ஸ்பேர் மாத்தினா வேற ஒரு இது ப்ராப்ளம் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஸ்பேர் மாத்துற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, அதுவாச்சும் அது வந்து உங்களுக்கு இயந்திரம்.
இயந்திரம்.
நம்ம வந்து இயந்திரம் கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து செல்ஃபாகவே பண்ணுறோம் இல்லைங்களா, நம்மளாவே தான் பண்ணிக்கணும். இயந்திரம் ஹார்ட் கெட்டு போச்சுன்னா ஹார்ட் மாற்றலாம், இப்போ கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஆனால் அது வீக்கு தான்.
அதுதான்.
இப்போ மூளை கெட்டு போச்சுன்னா என்ன செய்யறது, மூளை மாத்துறதா?
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா மா வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையை மாற்ற முடியாது.
அதெல்லாம் கிரைம்குள்ளே போயிடும். கரெக்ட்.
அப்போ வாழ்க்கை எப்படிங்கிறது எனக்குன்னு ஒரு இவ்வளோதான் அப்படிங்கிறப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணுங்க.
ம் ம்.
அப்போ என்னால் பறக்க முடியாது அப்படின்றதுக்காக பறக்கிறதுக்காக ஒரு யோகாசனம்லாம் பண்ணக்கூடாது.
சரி.
அப்போ பேர் அப்படிங்கிறது பியூரா கண்டிப்பாக ஜோதிடத்திற்கும் வாழ்க்கைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு பேருக்கு இருக்குது.
ம். ஓகே.
ஒரு பேரை சொன்னாலே போதும் அவருடைய லைஃப்பை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக அதிகமாக இன்னும் கூட அதிகமான தகவல்களை எடுத்து சொல்லிட முடியும்.
நிச்சயமா.
ஆனால் அதை வச்சுட்டு இப்போ நான் பேரை மாற்றின உடனே அதை சரி பண்ணிட முடியுமானா முடியாது.
முடியாது.
ஒருவேளை உங்களுக்கு பேர் மாற்றணும்னா அதுவும் ஜாதகத்துலேருந்து அதாவே தான் மாற்றிக்கும்.
மாற்றிக்கணும்.
நம்ம ஒன்றும் ரிஸ்க் எடுத்து மாற்ற தேவையில்லை. நான் வந்து கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா அந்த கோடீஸ்வரன் பேர் மாற்றுறது மட்டும் இல்லைங்க.
ம். ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கோடீஸ்வரன் என்ன சிந்திப்பான். இப்போ நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
உங்களுக்கு ஒரு ஆடி வாங்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஒரு கேள்வி.
அது நான் யோசிக்க கூட முடியாது.
ஒரு ஆடி வாங்கினா எப்படி எத்தனை நாள் ஆகும்?
சரி, எப்படி ஒரு பத்து வருஷம்னு வச்சுக்கோங்க.
பத்து வருஷம் ஆடி வாங்கணும்னா
பத்து வருஷம்.
வருஷம். ம்.
ஒருத்தர் ரத்தன் டாட்டாட்ட போய் கேட்குறாங்க, ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கினா எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறாங்க. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நாலஞ்சு வருஷம் ஆகுங்கிறாரு.
சரி. சரி.
அவர் நினச்சா எவ்வளோ நாளில் வாங்கலாம்?
உடனே கூட வாங்கிடலாம்.
வாங்கலாம். அப்போ எப்படி சார் நாலஞ்சு வருஷம் எதுக்கு ஆகுதுன்னு? ஆமாங்க, அது பெரிய கம்பெனி இல்லையா?
ஓ!
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அவரோட மைண்ட் செட் என்னவா இருக்குது?
புரியுது, புரியுது. ம்.
அந்த மைண்ட் செட் மாறணும் ஒருத்தனுக்கு. பேரை மட்டும் மாற்றி வச்சா, டாட்டான்னு பேர் மாற்றி வச்சா அவர் மைண்ட் செட்டுக்கு வந்துருவோமா?
ஓகே. இல்ல.
அவர் கம்பெனி வாங்குறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம கார் வாங்குறத பற்றி கேள்வி கேட்டுருக்குறோம்.
ம். கரெக்ட்டு.
சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது பெரிய கம்பெனி, உலகம் ஃபுல்லாக இருக்குது, அதை வாங்குறதுக்கு நாலஞ்சு வருஷமாச்சும் ஆகும்ல மொத்த கம்பெனி வாங்குறதுக்குங்கிறாரு.
ம். புரியுது.
நம்ம பிஎம்டபிள்யூ கார் வாங்குறத பற்றி கேள்வி கேட்டு வச்சுக்கிறோம்.
ஆ.
அப்போ மைண்ட் செட்டை மாற்றணும், ஆ ஆட்டிடியூடு மாறணும், எல்லாமே மாறணும்.
ட்ரிக்கி கொஸ்டின் இது.
என்னுடைய சிந்தனைகள் மாறணும், என்னுடைய பார்வைகள் மாறணும், என்னுடைய பேச்சு மாறணும், எல்லாமே மாறணும்.
ம்.
வெறும் பேரை மட்டும் மாற்றி வச்சுட்டு நான் மக்காவே உட்காந்தோன்னா எப்படி என்னுடைய வாழ்க்கை மாறும்?
ம். கரெக்ட்.
அப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே மாறுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா டைம் கொடுக்கணும். நான் வந்து ஊர்லேருந்து ம மஞ்சப்பை தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க சும்மா உதாரணத்துக்கு.
ஆமாமா.
ஊர்லேருந்து வரும்போது இப்படியா இருந்தேன், வேறு மாதிரி இருந்தேன், கொஞ்சம் இங்கே வந்து பழகி இருக்கிறேன். அப்போ வெறும் பேரை மட்டும் மாற்றி வச்சுட்டு நான் இந்த ஊருக்காரன்னு சொன்னால் யூஸ் இல்லை. நான் என்னுடைய அனுபவம் உள்ளே இருக்குது.
கரெக்ட்.
அப்போ எல்லாமே சேர்ந்து மாறணும். அதுக்கு வந்து கிரகங்கள் மாறுறதுக்கான கேப் கொடுக்கணும். அங்கே எத்தனையோ பேர் பேர் மாற்றி வச்சு சும்மாவே சுற்றிட்டு இருக்கான்.
ஓகே. ம்ஹ்ம்.
பேர் மாற்றாமே தான் அப்படியே இருக்கிறான். நிறைய பேர் கேட்பாங்க, சார் என் கடைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் எந்த கடைக்கும் பேர் இல்லை, போர்டே இல்லை.
ம். ம், ம், ம்.
இப்போ இப்போ கூட என்னுடைய கிராமத்துக்கு போனோம்னா அங்கே போர்டே கிடையாது.
இந்த ஒத்த கடைன்னு சொல்லுவாங்க.
பாலாஜி கடை, பாலாஜி கடை, ஆமாம் பாலாஜி கடை, கதிரவன் கடை, சுரேஷ் கடை, முரளி கடை தான் சொல்லுவேன்.
மூல கடைன்னு சொல்லுவாங்க. பேர் சொல்லி சொ ஆமா.
அவ்வளோதான். கடைக்கு போர்டு இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவங்க காலங்காலமாக அஞ்சு தலைமுறையாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த பாதி ஊரையே அவங்க வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பேரே இது வரைக்கும் கிடையாது.
கிடையாது.
அவள் பேர் வச்சது முக்கியம் இல்லைங்க. ஜாதகத்தில் கிரகங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி.
கஷ்டப்படணும்னா கஷ்டப்படுற பேர் வரும், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்க பேர் வரும். சிலர் வந்து இப்போ அசோக்குன்னு பேர் வச்சுக்கிறாங்க.
சரி.
அசோக்குன்னு பேர் வச்சு எத்தனை கோடீஸ்வரங்களும் இருக்காங்களே, எத்தனை கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க.
ம்.
நம்ம அசோக்குன்னா அந்த அசோக்கு என்ன கிரகங்கள் என்ன மாதிரி வேலை பார்க்குதுன்றதை நம்ம சொல்ல முடியும்.
சரி.
சிலருக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்ன அதே டாட்டாட்டே கேட்பேன், நீங்கள் என்ன சந்தோஷமாக இருக்கீங்கன்னா, இல்லை நான் தனியாக இருக்கிறேன், கஷ்டமாக இருக்குங்கிறார்.
ஓ!
அவர் ரீ ஃபீல் பண்ணி சொல்லிக்கிறார், என்னுடைய லைஃப்பில் நான் தனிமையிலே ரொம்ப நாள் இருந்துட்டேன், கஷ்டமாக இருக்குது.
ம், ம், ம்.
அப்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் எதை சம்பாரிச்சாலும் யூஸ் இல்லை, யாராச்சும் கூட இருக்கவங்க சம்பாரிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு அங்கே குறை இருக்கு இல்லையா? அப்போ அவருடைய குறையை அந்த ரத்தன்ற பேர் இண்டிகேட் பண்ணுது.
ம். ஓ!
ஓகேங்களா? அப்போ அந்த ரத்தன் அப்படின்னா ரத்தன் யாரெல்லாம் பேர் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஒரு குறையோடைய இருக்கும்.
இருக்கும்.
அங்கே வந்து ஒரு உறவுகள் இல்லாமல் இருக்கும். அப்போ அவ்வளோதான் மேட்ரு. அப்போ ஆனந்த் அப்படின்னு பேர் வைக்கிறோம். ஆனந்த்னு பேர் வச்சோம்னா ஆனந்துங்கிறது சூரியன் சனி காம்பினேஷன்.
ம். சரி.
எல்லாத்தையும் பாதி பாதியில் விட்டு வந்துடுவாங்க.
ஓ!
ஓகேங்களா? விஜய்ன்ற பேரும் பாதி பாதியில் விட்டு வந்துடுவாங்க.
ஓ!
இது என்னென்னா அது ஒரு பேர். அப்போ இது எல்லாமே இந்த பேர்கள் தான். அப்போ இந்த பேர்கள் இருக்கும்போது ஒன்று ஆரம்பிப்பாங்க, பாதியில் விட்டுருவாங்க. அப்போ விஜய் பாதியில் விட்டுருவாரான்லாம் கேட்காதீங்க, அவருக்கு வேறு பேர் இருக்கலாம்.
ம்ஹ்ம். சரி. இல்ல அந்த சப்ஜெக்ட்குள்ள போ வேண்டாம்.
ஓகேங்களா? ஆமாம், அதுக்குள்ளே போக வேணாம். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது இல்லைங்களா? அப்போ குரு சுக்கிரன் சேர்ந்தால் தான் ப விஜய்ன்ற பேர் வரும்.
ம்.
ஆனந்த்ன்ற பேர் சூரியன் சனி சேர்ந்தால் தான் வரும். அப்போ ஆனந்த் அம்பானின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு பிரச்சனைலாம் நிறைய இருக்குது.
ஆமாமா.
அப்போ ஆனந்த்ன்ற பேர் இருக்கவங்களாம் பாருங்கள், இது மாதிரி ஒரு உடம்பு பிரச்சனை இருக்கும்.
ஓ!
சிம்பிள். அப்போ எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. அவர் கோடீஸ்வரனாக இருப்பார், இவர் ஆட்டோ ஓட்டுவார்.
சரி, சரி.
ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சிமிலாரிட்டி ஒன்று இருக்கும்.
ஓகே.
இந்த சிமிலாரிட்டி என்னென்னா அவங்க ஜாதகத்தில் கூடிய கிரகம். எல்லா கிரகமும் ஒன்றா இருக்காது.
ம்ஹ்ம்.
அம்பானியோடைய புள்ள கிரகமும் இங்கே ஆட்டோ ஓட்டுற கிரகமும் ஒன்றா இருக்காது. அந்த அந்த பேரை கொடுக்கக்கூடிய கிரகம் இருக்கு இல்லைங்களா, அது கரெக்டாக வந்து உட்காந்து அதோட வேலையை ரெண்டு பேரோட லைஃப்லையும் செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ஓகே.
அப்போ இவர் வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போவார், அவர் டெல்லியில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகேங்களா? அப்போ புரிஞ்சுக்க வேண்டியதான். இப்போ பேரை மாற்றுவதால் எதுவுமே மாற்ற முடியாது. ஏன்னா பேர் அதாவே மாறாது.
சரி. சரி.
உங்களுக்கு விதி இல்லாமல் பேரை நீங்கள் தளரன்னா கூட மாற்ற முடியாது. உங்களுக்கு விதி வந்துருச்சுன்னா அந்த பேர் அதாவே மாற்றிக்கிட்டு உங்களை தூக்கி கொண்டு போயிடும்.
ஓகே.
எனவே நீங்கள் வந்து ஆட்டிடியூடை மாற்றுங்க, அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்கள், எல்லாத்தையும் காலத்தின் போக்கில் விடுங்க. நான் என்கிட்ட கேட்குறவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, ஸ்பாட்டில் டிசிஷன் எடுக்கக்கூடிய பண்புகளை வளர்த்துக்குங்க, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் வந்து வாழ்க்கையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துருக்க தேவையில்லை. ஜோசியங்கிறது அதுதான்.
ம்.
ஜோசியம் எதற்கு உதவுது அப்படின்னா, ஆமாம், ஃப்ளோவில் தான் போகணும்.
இந்த கோ வித் த ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை நம்ம எங்க கொண்டு போதோ அதுல பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், கணியர் பூங்குன்றனார் அதானே சொல்கிறாரு, நீர்வழி படுதுவும் தான் சொல்கிறாரு.
ம். ஆனா விளைவுகளையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
விளைவுகள் நம்ம முடிவு பண்ணுறதே இல்லைங்க.
அப்படிங்கிறீங்க.
நம்மளால முடிவு பண்ண, நீங்கள் என்ன விளைவு முடிவு பண்ணிட்டு போகிறீங்க, நீங்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்துட போகிறீங்க, எத்தனை கோடி ஆண்டுகள் வாழ்ந்துட போகிறீங்க, என்ன முடிவை நீங்கள் மாற்றிட முடியும்?
ம். ம்.
நீங்கள் என்ன முடிவு நீங்கள் இந்த இடத்துல மாற்றினாலும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அழிஞ்சிட போதா? ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் ஒரு சின்ன ட்ராப் கூட மாறாது.
மாறாது.
நம்மளா வந்து நம்மளோட ஹீரோவை நம்ம மையப்படுத்தி செய்கிறோமே தவிர நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நம்ம என்னதான் சேஃபர் சைட்ல இருந்தாலும் நடக்கிறது நடந்தே தீரும்.
நீங்கள் நீங்கள் உங்களுடைய லைஃப் நீங்கள் டிசைட் பண்ணுறதா நீங்கள் நினைக்கவே முடியாது. நீங்கள் ஏன் இந்த இடத்துல பிறக்குறீங்க, நீங்கள் இந்த இடத்துல ஏன் வேலை பார்க்குறீங்கன்றதெல்லாம் நீங்கள் எதுவுமே நம்ம டிசைட் கிடையாது, எதுவுமே கிடையாது, நம்ம முடிவு கிடையாது.
சரி. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது உள்பட எல்லாமே வந்து டிசைடட் தான். நம்ம முடிவு கிடையாது.
அதான் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அதை அக்செப்ட் பண்ணுறது தான் ஹாப்பினஸ்.
ம். ஓகே.
அப்போ நான் தான் சொன்னேன், அவருடைய பூ பூங்குன்றனார் சொன்ன மாதிரி நீர் வழிப்படுதுமா, அவ்வளோதான்.
ம்.
தண்ணி எந்த பக்கம் அழுத்துட்டு போ இழுத்துட்டு போதோ போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன் அப்படின்னா எதிர் எதிர்த்து நின்னா என்ன ஆகும்?
போயிட்டே இருக்க வேண்டியது.
பெரிய வெள்ளத்தை எதிர்த்து நின்னா என்ன ஆக போகுது? ஒன்றுமே ஆகாது.
கரெக்ட்.
அது விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு. நாராயண டெம்பிள்னு ஒன்று இருக்குது டெல்லியில், அக்ஷர்தாம் டெம்பிள்.
சரி.
அதில் ஒரு படம் போட்டு காட்டுவாங்க.
ம்.
அதில் வந்து உள்ளே போனோன்னு என்ன போடுவாங்கன்னா, அதில் ஒரு சின்ன பையன் நாராயண குருன்னு ஒருத்தர், அவர் வந்து நீலகண்ட யாத்திரை கிளம்புறாரு.
சரி.
நீலகண்ட யாத்திரைனா மேலே மானசரோவரில் இருந்து ஆரம்பித்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் நடைப்பயணமாக போகிறது, திவ்ய எல்லா திரு திருப்பதியிலும் தரிசிக்கிறது.
ஓகே.
அவர் கிளம்புறப்ப சரியான மழை, இடி, வெளியே போனோம்னா டம்முன்னு நம்ம தலைமையில விழுந்துடுற அளவுக்கு இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே.
பன்னெண்டு வயசில் கிளம்புறாரு, நைட்டு பதினோரு மணி கிளம்புறப்ப என்ன முடிவு எடுப்போம்?
ம்.
குளிருது, ட்ரெஸ்ஸு வேற லுங்கி இதுதான் துண்டு தான் கட்டிக்கிறோம்.
ஆமா. சரி.
முடிஞ்சதுக்கப்புறமா காலைல கிளம்பி போகலான் இருப்போம்.
ம்.
பரதேசியாக போகிறவனுக்கு எதுக்கு அதெல்லாம்?
ஆமா.
கதவை திறந்து கிளம்பிட்டார். போகிற வழியில் கங்கை ஓடுது, கங்கையை தாண்டி போகணும், பாலத்துக்கு போகிறதா ரொம்ப தூரம் போகணும்.
சரி. ம். ம்.
நம்ம தான் இறைவனுடைய குழந்தை தானே, குதிச்சுருவோம், எங்கே போய் ஏற்றுதோ ஏற்றட்டுன்னு சொல்லி குதிச்சிடுறாரு.
ஓ!
அவர் எங்கேயோ கொண்டு போய் அந்த கங்கையை கொண்டு போய் ஏற்றி விடுது கரையில்.
சரி.
அதுதான் வந்து வாழ்க்கை.
ஓ!
ஓகேங்களா? அதுதான் வந்து உண்மை, உண்மையும் கூட. உங்களை தண்ணி அடிச்சுட்டு போனால் யார் தடுக்க முடியும்?
கரெக்ட்.
அப்போ விதி அதான். அப்போ வந்து நான் திருப்பி சொல்கிறது, ஜோசியக்காரன் இந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது தான்.
ம்.
வாழ்க்கையை மாற்ற முடியாது, வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுனால ஏதாச்சும் ஆக போகுதானா அதுவும் இல்லை. நம்ம கொஞ்சம் ப்ரீகாசனாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேராக இருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
நம்ம எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கேருந்து நீங்கள் அமிஞ்சிக்கரைக்கு போய் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன் அமெரிக்காவுக்கு போனால் தான் சந்தோஷமாக இருக்கணுமா என்ன?
கரெக்ட்.
அப்போ நம்மளுடைய கெப்பாசிட்டி அமிஞ்சிக்கரை வரைக்கும் தாங்கிறப்ப அதை சந்தோஷமாக விட்டு அமிஞ்சிக்கரையில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடலாமே தவிர அமெரிக்காவில் இருக்கிறத பற்றி நம்ம நினச்சி நினச்சி வியங்க தேவையில்லை.
ஓகே.
அதுக்காக போய் ஒரு பூஜை பண்ணி நான் அமெரிக்காவுக்கு போகணும், அங்கே போய் இந்த இப்போ டவரில் ஏறி நிற்கணுன்றதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அது எதுக்கு நம்ம கவலைப்படணுன்றதான். அப்போ பெயர்களை மாற்றுவது இதெல்லாம் இல்லை. அப்போ கடைசியாக சொல்கிறது, ஜாதகம் என்பதும் பெயர் என்பதும் நமது வாழ்க்கை எப்படி போக போகுதுன்றதை புரிந்து கொள்வதற்கு தானே தவிர அதை வைத்துக்கொண்டு நமது கருவிகள் கிடையாது.
ம், ம். சரி.
அது புரிஞ்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக போகலாம் அப்படிங்கிறதானே தவிர இந்த பேர்களை மாற்றுவதாலோ இதெல்லாம் முயற்சி செய்கிறதாலோ கூட வீண் தான், டைம் வேஸ்ட் அப்படின்றது தான்.
ம். ஓகே. ஆக்சுவலா நான் ஒண்ணு நினச்சிட்டு கேட்டேன். அ ஜோதிடர்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க.
Okay okay
உண்மையாவே நீங்க சொன்னது இந்த செகண்ட பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய மனவேதனையில இருப்பாங்க.
okay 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 இந்த மனவேதனை அப்படின்னோடனே இது மாதிரி எனக்கு நான் நிறைய கே நிறைய இந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்
நீங்க சொல்றது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ம். ஓகே.
நான் வந்து நாளைக்கு சாகலான்னு முடிவு எடுத்திருந்தேன்.
ம்.
இன்றைக்கி நைட்டு உங்கள்கிட்ட பேசுகிறதுனால நான் இப்போ உயிரோடு இருக்கேன்னு சொல்லி ஒன்று ரெண்டு இல்லைங்க, எத்தனையோ கால், எத்தனையோ மெசேஜ், எத்தனையோ ஸ்டேட்மெண்ட்டு நான் கேட்குறேன்.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்போ வந்து ஒரு ஒரு பரிகாரம் பண்ணி சம்பாதிக்கிறது, அந்த பேர் வாங்குறதை தவிர்த்துட்டு எனக்கு இதை விட அதை விட பெரிய ஹாப்பி எனக்கு.
ம். உயிர காப்பாத்தியிருக்கோம்.
ஆமாம், உயிரை காப்பாற்றிருக்கோன்னு அவங்க சும்மா கூட சொல்லட்டுமே, அவங்க டபுள் மைண்டாக இருப்பாங்க.
ம்.
நம்ம சொன்னதுனாலே அவங்க க சா இல்லை, இருந்தாலும் வந்து அந்த டயத்தில் அவங்க நம்மளை ஒரு மதிக்கிறாங்க.
இல்ல.
இந்த ஒரு நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு ஒரு லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறோம், இல்லைனா லைஃபுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நான் உண்மையை பேசுகிறதுனால அது நடக்குதுன்றதுனால சந்தோஷம் தானே.
ஆமா.
அப்போ இதில் இது இதோடய என்னுடைய தொழில் முடிஞ்சால் கூட சந்தோஷம் தான்.
ம், ம்.
எனக்கு ஹாப்பினஸ் கிடச்சிருச்சு.
ஓகே.
இது வரைக்கும் எனக்கு கிடைக்கிறதெல்லாம் போனஸ்ன்ற மாதிரி தான் போகிறேன். அதனால தான் வந்து மேக்ஸிமம் புத்தகங்களில் என்ன இருக்கோ அதை நான் அப்படியே சொல்கிறேன்.
ம், ம்.
நான் ஒன்று புதுசாக சொல்லாமல் இப்போ நீங்கள் கேட்டதை உடனே சொல்லிக்கலாம்னா கடவுள் பேரை வச்சா ஓகேங்களா
ம். ஆமா. கடவுள் பேரு வச்சா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கஷ்டப்படுவாங்க அப்படின்றது ஒன்று. நான் ஏதாச்சும் ஒரு கடவுள் பேரை வச்சு விட்டு போகலாம் இல்லையா?
ம்.
இல்லைன்னா இந்த பேரை மாற்றிக்கங்கன்னு சொல்கிறது எனக்கு என்ன ஆயிருப்போகுது? ஒன்றுமே இல்லை. அப்படி மாற்ற முடியாதுன்றது தான். கடவுள் பேரை வச்சாலாம் கஷ்டம்லாம் பட மாட்டாங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
என்ன மாதிரி கஷ்டப்படுவாங்க அப்படின்னா, அப்போ முருகன் பேர் வைக்கிறாங்க.
ம்.
முருகன் என்ன கஷ்டப்பட்டார் சொல்லுங்கள்?
அவரு பழனியில போய் இருந்தாரு.
பழனிக்கு எதுக்கு போனார்?
கோவிச்சுட்டு போயிருந்தாரு.
கோச்சிட்டு போயிருந்தார். அப்போ முருகன் பேர் வச்சிருக்கவங்க எல்லாமே சகோதரரால் துன்பப்படுவாங்க.
கோவிச்சுட்டு போயிருந்தாரு. ம். ஓகே.
அப்போ முருகன் என்னெல்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் இவருக்கு நடக்கும்.
ஓ!
எதுக்காக கடவுள் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, அவதார புருஷர்கள் எல்லாருமே என்ன ஆயிருக்காங்க, இங்கே ஏதோ ஒரு திருவிளையாடலுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க.
ம், ம். சரி.
அது அந்த அவதார புருஷர்னாலே தாங்க முடியல, ஒன் ஒன்றால் தாங்க முடியாத சாமின்னு சொல்லிட்டு அந்த பேரை வைக்காதேன்னு சொல்கிறாங்க.
ம், ம். முடியாது.
இப்போ ராமர்னு பேர் வச்சா, நான் என்ன என்னுடைய வீடியோ பெருசாக ட்ரெண்ட் ஆனதே ராமன்னு பேர் வச்சா கல்யாணம் ஆகிறது இல்லை.
ஓ!
யாருக்கெல்லாம் ராமன் பேர் வச்சுருக்கீங்களோ பாருங்கள், கல்யாணம் ஆகுறது டிலே ஆகலன்னா கல்யாண வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது.
ம்.
ஏன்னா ராமர் என்னன்னாருங்க, பாவம் அவருக்கு ரொம்ப லவ் லவ்லாம் பண்ணல. அவர் பதினோரு வயசுல என்னத்த லவ் பண்ணிட போறாரு.
சரி.
சுயவரம் நடந்துச்சு, அவங்க போய் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கிறாங்க, குழந்தை பிறக்கல.
ஏதோ ஒரு பிரிவு இருந்ததுல்ல.
இல்லை ரொம்ப நாள் குழந்தை பிறக்கல அவருக்கு.
ஓகே.
ஏன்னா சூரியன் புதன் ஒன்றா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டுக்கு அனுப்பிச்சு விட்றாங்க.
ம், ம்.
காட்டுக்குள்ளே போய் போராட்டம் இருக்குது அவருக்கு.
சரி.
அதுக்கப்புறம் சீதையை தூக்கிட்டு போயிட்டானுங்க. அதுவும் பெரிய போராட்டம். சீதை கொண்டு வந்து இங்கே வச்சதுக்கப்புறமா ஊருக்கு நிரூபிக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மாவும் போய் சேர்ந்துருச்சு.
ம்.
அப்போ ராமருடைய நிலைமை நினச்சி பாருங்க இல்லைங்களா? ஒரு அவதார புருஷனை கொண்டு போய் எந்த இடத்துல அவருக்கு ஒரு ஒரு கதை எழுதுறவன் கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட எழுதிருக்கணுமா இல்லையா? ஒரு கட அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க வேண்டியதுங்களா?
ம், ம்.
இதே மாதிரி ராம்னு பேர் வச்சவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுது.
ஓ!
அப்போ நீங்கள் எந்த பேர் எந்த கடவுள் பேரை வச்சாலும் அந்த பஞ்சாயத்துகள் வந்துடும்.
வந்துரும்.
இப்போ சிவன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சிவன் பேர் வச்சாலே குழந்தைகளோட வாழ்றது இல்லை. ஏன்னா சிவனுக்கு குழந்தையே இல்லைல்ல, சரிங்களா?
ம். ஆமா.
அவ்வளோதான். அப்போ சிம்பிளாக வந்து அப்போ அதனால தான் கடவுள் பேரை வைக்கிறாங்க. ஏன்னா பாவம் அவங்களே கஷ்டப்பட்டுருக்காங்க, நீங்கள்லாம் தாங்கவே முடியாது.
ம். அவங்களாலயே தாங்க முடியல.
அப்போ அதுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் கூட குடும்பத்தில் குடும்பத்தில் நல்லா வாழ்ந்துருப்பாங்க.
ம்.
இப்போ எங்கள் தாத்தா ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வாழ்ந்துருப்பார்.
ம், ம்.
ஊரில் பே பெயர்கள் வாங்கி எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு, உதவினா இருக்கு, அவர் சம்பாதிச்சிருப்பார், இருந்தாலும் மனசாட்சியோடு நடந்திருப்பார்.
ம், ம், ம்.
ஊரில் நல்ல பேர் வாங்கியிருப்பார், எல்லா பொறுப்புலையும் எடுத்து செஞ்சிருப்பார். எங்கள் குடும்பத்தில் ஒரு ரோல் மாடலாக இருக்காருன்னா அவர் பேரை வைக்கிறது தப்பு இல்லை.
ம். சரி.
அது உங்கள் குடும்பத்துக்கான பேர், அந்த ஜீன்குள்ள தான் இருக்கும், உங்கள் ஜாதகத்துக்குள்ள அதோட ஒற்றுமை இருக்கும், அதோட வாழ்க்கை உங்களுக்கு வரலான்ற மாதிரி வைக்கலாம் அப்படின்னு வைக்கலாம்.
ஆமாமா. சரி.
இதை பேர் மாற்றுறதுல எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் முகமதிய நபத்தில் ம மதத்தில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா முகமது வந்து அவருடைய வாழ்க்கையில் அவருடைய சரித்திரங்களை எல்லா இடத்துலையும் பேர் மாற்றிக்கிறாரு.
ம். ஓ!
முஸ்லீம்களுடைய பேர்கள் வந்து காரணம் இல்லாமல் வராது. ஏன்னா உங்களுடைய பேர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஒரே பேரால் அழைக்கப்படுவீர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ!
ஓகேங்களா? நீங்கள் செத்ததுக்கு அப்புறமா அந்த பேர் உங்களுக்கு தான் இருக்கும்.
இருக்கும். ஓகே.
அப்போ பேர்களை சரியாக வைங்கள்னு சொல்கிறாங்க. காரணம் இல்லாத பேர்கள் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அதே மாதிரி
அர்த்தம் இல்லாத பெயர்கள்.
அர்த்தமில்லாத பேர்கள், காரணமில்லாத பேர்கள், அர்த்தமில்லாத பேர்கள் வைக்கக்கூடாது.
ம், ம்.
இன்னொரு விஷயம், ஆபத்துலேருந்து தப்பிச்சு வந்தவன்ற பேர் வைக்காதீங்க.
ம்ஹ்ம்.
விக்னேஸ்வரன் நம்ம பேர் வைக்கிறோம்.
ம்.
விக்னம்னா வந்து துன்பம்னு அர்த்தம்.
ம், ம்.
துன்பங்களால் போக்க, துன்பங்களை போக்கியவன், துன்பங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டவன் பேர் வைக்கிறோம்.
ம், ம்.
அப்போ துன்பத்தை நிவர்த்தி செய்யணும்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே அந்த துன்பம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த குறை இருந்து நீங்கினவன் அப்படின்னா ஏற்கனவே அந்த குறையை நீ வச்சிருந்தா தானே கஷ்டப்படுவ. அப்போ கஷ்டப்படுறத மாட்டிக்குவ.
கண்டிப்பா.
அப்போ குறைகள் நீங்கின மாதிரி பேர்கள்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
எல்லாத்துக்கும் காரணமாக பேர் வைங்கன்னு சொல்கிறாங்க. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் பயணத்தில் சந்தித்த எல்லா குற்றவாளிகளுக்குமே பேர் மாற்றிட்டு போகிறாரு.
ம். ஓ!
ஏன்னா அந்த பேரை மாற்றினோடனே அவங்க குற்றம் செய்யக்கூடிய குணத்துலேருந்து மாறிடுவாங்கன்னு அவர் நம்புறாரு.
நம்புறாரு.
அதுக்கப்புறமா வந்து ஒருத்தனை தூக்கு தண்டனை போகிற இடத்துல கூட கொண்டு போய் அவனுக்கு பேர் மாத்துறாரு. பேர் மாற்றினோடனே எல்லாருமே வந்து பேர் மாற்றினதால அவனுக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்கிறாரு.
ஓ! ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த பேர் வந்துருச்சு, இனிமேல் அவன் தப்பு செய்ய மாட்டான்.
ஓ!
அப்படின்னு பேருக்கு ஒரு மகத்துவத்தை சொல்கிறார். இது வந்து முகமதிய மதத்தில் இருக்குது.
ம்.
கிறிஸ்தவத்திலையுமே பேரு மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ இது வந்து ஏதோ ஒரு மதம் சார்ந்தது துறையெல்லாம் கிடையாது ஜோசியம். இது வந்து ஆதி காலத்தில் நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், சார் நான் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறேன், நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது, ஏதோ சயின்ஸ் மாதிரி பேசுகிறீங்க, ஆனால் வந்து என்னதான் இருந்தாலும் இந்த கிறிஸ்தவ மதத்தில் ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, இது செய்யலாமா வேணாமா, இது உண்மையிலேயே மதம் சார்ந்ததான்னு என்கிட்ட கேட்குறாரு.
கிடையாது. ம். சரி. ம். சரி. சரி.
சார் இங்கே இப்போ மெசொப்பொத்தாமியா நாகரிகத்துல தான் ஜோசியம் வந்துச்சு, எகிப்துலையும் கிரேக்கத்துல தான் ஜோசியம் வந்துச்சு, இந்தியா வந்து இப்போ தான் வந்து இது இந்தியா.
ம்ஹ்ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் பாகிஸ்தான் நம்ம ஊர், இந்த பக்கம் பங்களாதேஷ் நம்ம ஊர்.
ஓகே. ம், ம்.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் எந்த ஊர் நம்ம ஊருன்னு தெரியாது, இந்தியான்னு பேர் இருந்துச்சான்னு தெரியாது. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இந்தியா எங்கே இருந்துச்சுன்னே தெரியாது.
ம்ஹ்ம்.
அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை வளர்த்துருக்கலாம். வான் பார்வைன்னு ஒன்று இருக்குங்க. அஸ்ட்ராலஜினாலே வான் தான்.
ஆமா.
அப்போ வான் பார்வை நம்ம இந்தியாவிலேருந்து சில இடங்களை பார்க்க முடியாது வானத்தை.
ஓ!
அப்போ எல்லா விஞ்ஞானி இப்பயுமே பாருங்கள், எங்கே போய் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், ஸ்கை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மக்கள்கள் வந்து எங்கேருந்து பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சில குறிப்பிட்ட நாடுகளுக்கு போயிடுவாங்க.
ம். ஓ!
அந்த நாட்டில் இருந்தால் வியூ நல்லா தெரியும். இப்பயுமே நம்ம வந்து ஜிஎம்டி நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, GMT Greenwich meridian time பயன்படுத்துகிறோம்.
ஆமாமா. G M T. ஆமா.
அந்த மெரிடியன் லைன் அப்படிங்கிறதே வந்து பொலாரிஸுக்கு நேராக கீழே இருக்குது, இந்த பூமி சாஞ்சிருக்கு.
ஓ! ம்.
அதுக்கு உச்சியில் பார்க்குறப்ப அந்த பொலாரிஸ் நட்சத்திரம் எந்த இடத்துல தெரியுதோ மொத்தம் நூற்றி ஐம்பத்தேழு இடங்கள் நம்ம உலகத்தில் இருக்குது.
சரி.
அதை போட்டி வச்சு அதுக்கு எலெக்ஷன் வச்சு இந்த கிரீன்விச் கொண்டு வந்தான், மெரிடியனை கொண்டு வந்தான்.
ம்ஹ்ம்.
அப்போ சில இடங்களில் தான் சில விஷயங்கள் நடக்க முடியும்.
நடக்க முடியும்.
அது மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆராய்ச்சியாளர்களும் ஒரு சில நாடுகளை நோக்கி நகர்ந்துருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அந்த நாடுகளில் தான் ஜோசியத்தை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வளர்த்துக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ நம்ம ஊரில் வளர்ந்ததெல்லாம் கிடையாது. ஜோசியம் வந்து நம்ம இந்தியாவுக்கு முன்னாலே பல நாடுகளில் வளர்ந்துருச்சு.
ஓ!
சரிங்களா? இப்போ நாஸ்ட்ரடாம்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், நாஸ்ட்ரடாமஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவருக்கு அடுத்து வரக்கூடிய சீசர், அது மாதிரி நிறைய அவருடைய வாரிசுகள்லாம் வந்து நிறைய வேற நாட்டினுடைய யூத மதங்களுடைய அரசவையில் ஜோசியராக இருந்திருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம். ம். ஓ!
நாஸ்ட்ரடாமஸ் புக்கு வந்து இப்போ ஃபேமஸ்ஸு.
ம்ஹ்ம்.
அவர் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே எழுதிட்டார் எல்லாத்தையும் அப்படின்னு இருக்கு.
சரி.
அப்போ இயேசு தோன்றும் பொழுது ஒரு நட்சத்திரம் தோன்றும்னு சொல்லி யார் தீர்க்க தரிசனம் கொடுத்தா அது ஜோசியம் இல்லையா அப்படின்ற நிறைய கேள்விகள் கேட்டதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறார்.
ம், ம்.
யோசிங்க சார் அப்புறமா பேசுன்னு சொல்லிட்டேன். அப்போ இது வந்து மதம் சார்ந்ததோ எதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம பேசுறது வந்து அர்த்தங்கள்.
புரியுது.
அப்போ அப்துல் ரஹ்மான் அப்படின்னா அப்துல்னா அடிமைன்னு அர்த்தம், ரஹ்மான் அப்படின்னா இறைவன் அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அப்போ இறைவனின் அடிமைன்னு அர்த்தம்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இறைவன்னா சூரியன், அடிமைனா சனி. இப்போ நம்ம ஊர்லேயும் வந்து என்ன வைக்கிறாங்க, ராஜேந்திரன் அப்படின்னு வைக்கிறாங்க, ராஜேஷ்னு பேர் வைக்கிறாங்க.
ம், ம்.
எல்லாமே ஒன்று தான். அப்போ நம்ம காரணங்களை போடுறோம், பிரிக்கிறோம். அதனால தான் அதுதான் மேட்ரு.
புரியுது.
அப்போ எல்லா மதங்கள்லையும் காரணங்கள் இருக்குது.
இருக்கு.
அப்போ முகமதிய மதம் இதை டீப்பாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க கிரகங்களை வச்சு ஃபாலோ பண்ணுறதில்ல, அது ஒரு அர்த்தங்கள் பிடிக்கிறாங்க.
ஓகே. புரியுது.
நான் என்ன செய்கிறேன்னா அதை கொண்டு வந்து ஜோசியத்தோட இணைச்சு அதை சொல்கிறேன்.
நினைச்சிருக்கீங்க.
எனவே பேர் மாற்றுறதுக்காகலாம் மெனக்கிடாதீங்க. ஜாதகம் என்பதை எந்த அளவுக்கு வச்சுக்கணுன்றதில் தெளிவாக இருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கலாம்.
ம். நிச்சயமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
கண்டிப்பாக.
அண்ட் ரொம்ப thanks உங்களுக்கு. ஏன்னா வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பேசியிருந்தீங்க.
ஓகே ஓகே ஓகே
நிஜமாவே மனவேதனையில் இருக்கிறவங்க உங்கள் லைஃப்பில் எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மெசேஜில் நம்ம கொடுக்குறோம் சார்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.